சித்திரம் பேசுதடி படத்து மூலிமா இயக்குனராக அறிமுகமான நம்ம மிஷ்கின் அஞ்சாதே யுத்தம் செய், ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், துப்பறிவாளன், பிசாசு, சைக்கோ என அடுத்தடுத்து வித்தியாசமான படத்தை இயக்கினார். தற்போது மிஷ்கின் இயக்கத்தில் பிசாசு 2 திரைப்படம் உருவாகியுள்ளது. ஆண்ட்ரியா முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ள இந்த படத்தில் விஜய் சேதுபதி, பூர்ணா, சந்தோஷ் பிரதாப் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்காங்க. இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிந்து படம் வெளியீட்டுக்காக தயாராக உள்ளது. இயக்குநராக இருந்த மிஷ்கின் மாவீரன், லியோ போன்ற படத்தில் நடித்து நடிகராகவும் மாறினார். மனைவி மகளை பிரிந்து மிஷ்கின் வாழ்ந்து வருகிறார். இது பற்றி அவர் கூறியதாவது: நான் என் மனைவியிடம் ஒரு முறை விவாகரத்து செய்து கொள்ளலாமா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் நாங்கள் கொடுக்க முடியாது என்று சொல்லி மிகவும் அழுதுவிட்டார். அதிலிருந்து நான் விவாகரத்தை கேட்கவில்லை. ஏனென்றால் எனக்கு நியாயம் புரிந்தது. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் தள்ளி நின்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் என் மகளை அவரிடம் கொடுத்து விட்டேன். என் மகளிடம் அம்மாவை நீ பத்திரமா பார்த்துக்கொள் என்று சொல்லிவிட்டேன். இப்போது நான் சினிமாவை கல்யாணம் செய்து கொண்டேன். எனக்கு மனைவி தேவையில்லை, எனக்கு சினிமா போதும். சினிமா மீதுள்ள காதல் தான் மனைவியை பிரிந்தேன். இவ்வாறு மிஷ்கின் கூறியிருக்கிறார். சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம்தான். ஒரு நடிகரோ நடிகையோ திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு பிரிகிறாங்கன்றதை நம்ம யோசிக்கணும். ஏன்னா ஒரு நடிகர் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட பேஷனுக்காக சினிமாவுக்கு வந்து அதில் ஜெயிச்சு சாதிக்கணும்னு நினைப்பார். ஒரு நடிகையும் அப்படி தான். இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க ஜெயிக்கணுன்றதுக்காக ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பேஷனை நோக்கி ஓட முடியாது. ஒரு ஸ்டேஜில் அலுப்பு தட்டி சலிச்சு போகிற இந்த உலகத்தில் நம்ம சினிமாவிலே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தோணும். அந்த விதத்தில் மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நிறைய நடிகர் நடிகைகளை சொல்லலாம். நிறைய நடிகர் நடிகைகள் கிட்டத்தட்ட 10-15 வருஷம்லாம் ஒன்றா இருந்துட்டு அதுக்கப்புறம் பிரிஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த சலிப்புத்தன்மை அடுத்தடுத்து வேறு லெவல் போகிறதுக்கான விஷயங்களை யோசிக்கிறதுனால இவங்களால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அந்த குடும்ப வாழ்க்கையில் பெருசாக ஈடுபட முடியல. ஏன் கிட்டத்தட்ட 29 வருஷமாக ஒன்றா அந்த ஏஆர் ரகுமானே அவருடைய இசைத்துறையில் தான் சாதிக்கணும்னு சொல்லி இருந்ததுனால அவரால் பெருசாக அதில் ஈடுபாடு கொடுக்க முடியாத ஒரே காரணத்துக்காக தன்னோட மனைவியை பிரிஞ்சு இப்போ இருக்கார். ஆனால் இது எல்லாமே மியூச்சுவலான அண்டர்ஸ்டாண்டிங்கோட போகிறது தான் சொல்லலாம். ஏன்னா ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி இருவருக்கும் பிரச்சனை ஏற்படுறதுனால இவங்களுக்குள்ளே நடக்கிற நிறைய சம்பவங்கள் வந்து பிரச்சனையாக மாறி இவங்களால் ஒன்றும் கூட முடியாமல் போயிடுது. அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்பவம் சமூக வலைத்தளத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. மிஷ்கின் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மேடை பேச்சுகளை அசிங்கமாக பேசுனதுக்காக நிறைய பேர் அவர் கண்டனம் தெரிவிச்சிருந்தாலுமே அவர் இப்படி பண்ண சம்பவம் வந்து இப்போ இன்னும் அவர் மேலே வந்து கோபத்தை ஏற்படுத்துது. ஏன்னா ஒரு மனைவி வந்து கல்யாணம் பண்ணிட்டு அவங்க குழந்தை பிறந்து அந்த குழந்தை பெருசாகி கஷ்ட காலத்தில் கஷ்டப்பட்டு இருந்த மிஷ்கின் ஹெல்ப் பண்ணியிருந்தப்போ அவர் உதவியாக இருந்த மிஷ்கின் இப்போ வந்து அவங்க பிரிஞ்சுட்டு வந்து மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதை தாண்டி சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் உள்ள இயக்குனராக வர முடியாது. அந்த விதத்தில் அவர் கஷ்டப்படும் போது மிக சப்போர்ட்டாக இருந்த அவங்க மனைவி பிரிஞ்சிருக்கிறது ரொம்ப தவறான விஷயம்னு சொல்லி நெட்டிசன்கள்லாம் மிஷ்கினை வச்சு செஞ்சிட்ருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மேடை பேச்செல்லாம் ஆல்ரெடி பிரைஸ் இருக்குது, இப்போ இந்த மாதிரி கான்ட்ரவர்ஷியலில் மாட்டின்னு சொல்லி அவரை வச்சு செஞ்சிட்ருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.